நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல் டியூட்டி. இப்போ நான் வந்து ஸ்கூல் ட்ரிப்புக்கு போக போகிறேன். அதாவது கிட்டத்தட்ட நாலு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் ஒரே ஸ்கூலு, ஒரு ஆள் வேறு ஸ்கூலு, அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வேறு ஸ்கூலு. மொத்தம் வந்து மூணு ஸ்கூலுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ மொதல் டியூட்டி இன்றைக்கி தான். தம்பி தான் வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி டிரைவராக இருந்தார். இவர் வந்து டெம்பரவரியாட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு வேலை பார்த்துட்டு இருந்தார். இப்போ நான் வந்ததுக்கப்புறம் நீ வேறு இடத்துக்கு போன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவருக்கு வந்து தம்பி உங்களுக்கு எந்த ஊர்?
சென்னை சென்னை ஆமாம்.
ஆ, இவர் சென்னை. பேர் என்ன பேர்?
அப்துல் ரஷீத்.
அவர் வந்து சென்னையில் இருக்கார். சென்னையிலேருந்து வந்திருக்காரு. இவர் பேர் வந்து அப்துல் ரஷீத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வந்து நான் வர்றது தெரியாது. அவர் நினச்சாரு இங்கே தான் டெம் பெர்மனண்ட்டாக டிரைவராக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. ஆனால் நேற்று நான் வந்தவொடனே அது திடீர்னு குண்டை தூக்கி போட்ட மாதிரி போட்டாங்க. அதாவது நீ வேறு இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ வந்து saudi வந்து முன்ன மாதிரி இல்லை, வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆல்ரெடி ஒரு இடத்துக்கு இப்போ ஏற்பாடு பண்ணியாச்சு. அநேகமாக இன்றைக்கி அவர் போயிடுவார்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி டியூட்டி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய காரு. இப்போ நான் வந்து இன்ஜின் ஆயிலெலாம் செக் பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு பரவாயில்ல. இதெல்லாம் ரேடியேட்ரு இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஓப்பனில் தான் இருக்குது. ஆனால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் மெயினாக பார்த்தேன் ரேடியேட்ரு இருக்குது. சரி, நம்ம பேனட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். பழைய கார் தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நிறைய அடி வாங்கியிருக்கு. அதாவது இது இனோவா, இது இனோவா கொடுத்துருக்காங்க. நேற்று ராத்திரி இதில் தான் போனேன். போயிட்டு சிம் கார்டு வாங்கிட்டு வந்தேன். சிம் கார்டு வாங்கிட்டு வந்தேன். காரை வந்து இங்கே சவுதியிலலாம் வந்து உங்களுக்கு பத்து நிமிஷம் ஓட விடணும், ஓட விட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கார் துடைக்கிற துணி வச்சுருக்கியாப்பா? அதான் சரி சரி, ஓகே, thanks. சவுதியில் வந்து கார்களை வந்து பத்து நிமிஷம் ஓட விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அதே மாதிரி இங்கே ஓட விட்டாச்சு. கோய் குவைத்தில் தேவையில்லை, வண்டி எடுத்த உடனே அப்படியே ஓடிடலாம். சரியா? பழைய காருங்கிறதுனால உங்களுக்கு வந்து டெய்லி துடைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் ஒரு மூணு நாலு நாலு நாளைக்கு ஒரு லேசாக கொஞ்சம் ஈரத்துணியை வச்சு அப்படி தொடச்சி விட்டோம்னா பளபளன்னு ஆயிரும். ஏன்னா அதாவது காலையில் அவங்க வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது நம்ம மொதல் நாள், அதனால் லொக்கேஷன் இப்போ அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சேவ் பண்ணி வைக்கணும். சேவ் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம அந்த லொக்கேஷனை ஆன் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளே போயிட வேண்டிதான். ஏன்னா அந்த கிளாஸ்லாம் பாருங்கள் கீறி இருக்குது. சரி ஓகே, பழைய வண்டி தான் பிரச்சனை கிடையாது. அதாவது புது வண்டியாக இருந்தால் ரொம்ப பயந்து பயந்து ஓட்டணும். ஏன்னா பழைய வண்டி நமக்கு அந்த அளவுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதனால் நம்ம பழைய வண்டியை நல்ல தைரியமாட்டு ஓட்டலாம். இதுக்கு முன்னாடி அங்கே பழைய, அதாவது குவைத்தில் இருக்கும்போது நம்ம பழைய வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாக ஓட்டுவேன். அடுத்தவங்க தான் நம்ம வண்டியை பார்த்து பயப்படுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே இப்போ புது வண்டியை ஓட்டணும்னு வைங்களேன், நம்ம அடுத்தவங்கள பார்த்து பயப்படணும். காரணம் என்னென்னா அவங்க வந்து நம்ம மேலே இடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அது வேறு யோசிக்கணும். சரி ஓகே, காரை சுற்றி தொடச்சாச்சு. கழுவுறது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து பார்த்துக்கலாம். டயர்டாக இருக்கலாம் உடம்பு. வாங்க இன்றைக்கி விளாக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் எப்போதும் போல் கொடுங்க. நம்மளுடைய விளாக் வந்து டெய்லி வரும்னு சொல்ல முடியாது. டெய்லி நமக்கு கண்டென்ட் இருந்துச்சுன்னா டெய்லி போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம வீட்டிலே இருக்கேன்னு வைங்கலாம், பெருசாக கண்டென்ட் வராது. அப்படிங்கும்போது கண்டென்ட் இல்லாமல் நம்ம சும்மா போட்டு பிளேடு போடுறதுல அர்த்தம் இல்லை. ஏதாவது கண்டென்ட் இருந்து வெளியே போகிறோம், அங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அதை பற்றி போடலாம். சரி பார்ப்போம் இன்னைக்கு விளாக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு.
அதாவது காலையில் ஆறு மணிக்கு காரில் ரெடி ஆயிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஆறு பத்து ஆறே காலுக்குள்ளே வந்துடுவாங்க போல இருக்குது. மொத்தம் வந்து நாலு பேர் போல இருக்குது. ரெண்டு வந்து பொம்பளை பிள்ளை, அதுக்கப்புறம் ரெண்டு ஆம்பளை பையன். இந்த நாலு வரையும் ரெண்டு ஆம்பளை பையனுக்கு ஒரே ஸ்கூல் தான் போல இருக்குது. இல்லை இல்லை ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு ஒரே ஸ்கூல்னு நினைக்கிறேன். ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளுக்கு வந்து வேறு வேறு ஸ்கூல் போல் இருக்குது. கொஞ்சம் அந்த ஆம்பளை பிள்ளைகளுக்கு உள்ள ஸ்கூல் வந்து கொஞ்சம் தூரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுக்குமே வந்து புதுசு தான். இது வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல. இன்றைக்கி போனால் தான் தெரியும். இப்போ அவங்கள்ட்ட வந்து லொக்கேஷன் வாங்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க லொக்கேஷனை போட சொல்லி அவங்க இதில் நம்ம போகணும். அப்படி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்ல வந்தேன், ஒரு தடவை திருநெல்வேலியில் டிரைவர் வேலைக்காக வேண்டி போய் போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி. அப்போ வந்து அவர் இனோவா கார் தான் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓட்ட வச்சார். அப்படி இப்படின்னு ஓட்டினேன். ஏன்னா அதனால் அது அதுக்கப்புறம் இப்போ தான் அதை ஓட்டுறேன். ஒரு ஒரு அதை வந்து ஒரு நாள் தான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் இனோவா காரை பற்றி எனக்கு தெரியாது.
இன்றைக்கி தான் வந்து இனோவா காரில் ஏறியிருக்கேன். ஆனால் நேற்று சிம் கார்டு வாங்குறதுக்கு போனோம். அப்பவும் வந்து இதே காரில் தான் போனேன். ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. எல்லோரும் சொல்லுவாங்க, அதாவது இனோவா கார் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நமக்கு இனோவா கார் கிடச்சிருக்கு. பழைய கார் தான். பழைய காரு ஓகே தான், பிரச்சனை இல்லை. அதாவது கார்னா உங்களுக்கு வந்து வேறு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை மிரர் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து இண்டிகேட்டர் இருக்கணும், லைட் இருக்கணும், அப்புறம் ஏசி, முக்கியமாக ஏசி இருக்கணும் காரில். ஏசி இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த காராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த சென்டர் மிரர் மட்டும் இங்கே பாருங்கள் உடஞ்சிருக்கு. இதில் சென்டர் மிரர் மட்டும் இல்லை, மற்ற சைடு மிரர் எல்லாமே இருக்குது. லைட்டு இருக்குது, இண்டிகேட்டர் இருக்குது, ஏசி பக்காவாக ஒர்க் ஆகுது. ரைட், இன்றைக்கி நம்ம கிளம்பி டியூட்டி போவோம். யார் யார் எந்தெந்த ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி டியூட்டி எப்படி போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இந்த ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தால வந்து பதினொன்றரை மணிக்கு தான் எடுக்க போகணுமா. அதுக்கு இடையில நமக்கு ஒரு நாலு மணி நேரம் இருக்குது. இந்த நாலு மணி நேரம் ரெஸ்ட்டு போல் இருக்குது. இந்த நாலு மணி நேரத்தில் நம்ம சமையல் பண்ணுறதா இருந்தால் சமையல் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க அவங்கள பதினொன்றரை மணிக்கு கிளம்பி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வீட்டுக்கு வரும்போது மணி ஒன்று ஒன்றே காலம் ஆயிரும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு தான். அப்புறம் வந்து ஈவினிங் டயத்தில் ஓனர் அம்மா வந்து எங்கேயாவது வெளியே எங்கேயாவது போவாங்க. போனாங்கன்னா அவங்க வர்றதுக்கு ராத்திரி பத்தாகும் பதினோராகும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பழைய டிரைவர் சொன்னார். இதுதான் டியூட்டி. அது வந்து டெய்லி போக மாட்டாங்க, வாரத்தில் ரெண்டு மூணு நாள் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் இதை பார்க்கும்போது பெருசாக டியூட்டி இல்லை. அப்புறம் கடைக்கு போகணுமா, காய்கறி வாங்கணுமா அப்படி எல்லாம் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் வாங்க சொல்ல மாட்டாங்க, அவங்களே வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே வாங்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து வீட்டில் வந்து வேலை செய்கிறது வந்து பிலிப்பைனி பொண்ணு தான் வேலை செய்யுது போல் இருக்குது. அது வீட்டு வேலை. அது நான் வந்து வேறு ஸ்ரீலங்கா இல்லை தமிழ்காரங்க ஆந்திராக்காரங்க அப்படி இருந்தாங்கன்னா ஏதாவது சாப்பாடு நமக்கு சைடில் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்கள்ட்ட வந்து அவங்க செய்கிறது அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட் இருக்காது, நமக்கு செட் ஆகாது. பார்ப்போம், இது போக போக தான் தெரியும். ஆனால் இங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. நம்ம காசை போட்டு தான் நம்ம வந்து சமையல் பண்ணி நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் வந்து ஏற்கனவே மசாலா சட்டி பொருளெல்லாம் வந்து உருளாப்பட்ட ரூபாயை போட்டு செலவழித்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது அதாவது டவுட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். போனால் எப்படி வேணாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. சமையல் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். சில வீட்டில் வந்து சமையல் பண்ணக்கூடாது, நீ ஹோட்டலில் போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. சரி, நம்ம எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படியே சமையல் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம வேறு யாராவது தெரிஞ்சவங்களுக்கு மசாலா பொருட்களை கொடுத்துடலாம் அப்படிங்கிற தைரியத்தில் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம கொண்டு வரலையே அப்படிங்கிற ஃபீல் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம கொண்டு வந்தது இப்போ நல்லதாக போச்சு. சரி நண்பர்களே, இப்போ நம்ம இன்னைக்கு டியூட்டி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரிசையாக நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் எப்போதும் போல் நம்ம கொடுங்க. வாங்க விழாக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்போ நாலாவது ஸ்கூலு. அதாவது டக்கு டக்குன்னு முடிச்சாச்சு. அதான் ரொம்ப ஒன்றும் ரொம்பலாம் நேரம் ஆகலை, கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ஏழு மணி கூட ஆகலை. நம்ம ஒரு ஆறு இருபது போல் எடுத்தோம். ஏன்னா சீக்கிரமே முடிஞ்சு போச்சு. டிராஃபிக்கும் ஒன்றும் பெருசாக ஆகலை இந்த ஏரியாவில். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் வந்து டிராஃபிக் ரொம்ப இருக்குமோ, மெதுவாக மெதுவாக போக வேண்டியிருக்குமோன்னு பார்த்தேன். டிராஃபிக்லாம் இல்லை, சுமூத்தாக தான் இருந்துச்சு. கொண்டு வந்து விட்டாச்சு. ஆனால் கொஞ்சம் அவசரப்பட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்கூலுக்கு லேட் ஆயிரும்ல, அதனால் சீக்கிரம் போ, லெஃப்ட்டில் போ, ரைட்டில் போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் நாலு பேருக்குமே தனித்தனியாக ஸ்கூலுக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு நீ அங்கே போகணும், ரெண்டாவது இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் புரியவும் இல்லை. சரி ரெண்டாவது நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். கேட்டுட்டு ஃபஸ்ட்டு எங்கே போகணும்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த பையன்கிட்ட இருந்து அதுக்கப்புறம் அடுத்தால எங்கே போகணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மெட்ராஸ்காரர் வந்து அவர் காலி பண்ண போகிறாரு போல இருக்குது அந்த பையன். அப்போ வந்து டேக்ஸிக்கு நூறு ரியால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்டார். கேட்டதுக்கப்புறம் நூறு ரியாலாம் கொடுக்குற மாதிரி அங்கே ஐடியா இல்லை, சம்பளம் தான் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க போல இருக்குது. அப்போ என்னை கொண்டு இந்த டிரைவர்கிட்டையாவது கொண்டு என் இடத்துல கொண்டு விட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அதுக்கப்புறம் சரி ஓகே நீ போய் விட்டுருவியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொண்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இப்போ டியூட்டியை இப்போ காலையில் இப்போ நம்ம மொதல் டியூட்டியை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் ஆகலை, அதாவது ஆஃப் டியூட்டி முடிஞ்சிருக்கு. ஸ்கூல்லேருந்து எடுத்து நம்ம வீட்டில் விட்டால் தான் கம்ப்ளீட் ஆகும். அப்புறம் வந்து இப்போ அந்த பையனை கொண்டு ஏற்றி கொண்டு அவன் எட்டு மணிக்கு ரெடியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவனை கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டு அவன் எங்கே போகிறான்னு தெரியல, அவன் எந்த ஏரியாவில் போகிறான்னு தெரியல, அவனை கொண்டு இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சன் கிச்சன் எல்லாத்தையும் கொஞ்சம் ரெடி பண்ணணும். ஏன்னா வந்து டக்குன்னு மத்தியானம் வந்துடும், சாப்பாடுக்கு நமக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால் இனி தான் வெங்காயம் தக்காளிலாம் வாங்கணும். அதெல்லாம் கடை எங்கே இருக்குது என்ன ஏது இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும், எல்லாமே செய்யணும். தற்சமயத்துக்கு சிம்பிளாக ஏதாவது ரொட்டி ரெண்டு முட்டை வாங்கி புரிச்சி மாதிரி போட்டு அப்படி மத்தியானம் ஒப்பேத்திர வேண்டிதான். அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய டயத்தில் மற்றதெல்லாம் ஒன்று ஒன்றா அப்படி சேஞ்ச் பண்ணணும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம உடனே இப்போ நல்ல வாய்க்கு ருசியெல்லாம் நம்ம செய்ய முடியாது. எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து இந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி ஹோட்டல்லையும் கடையிலையும் அப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒப்பேத்த வேண்டியதான். இப்போ ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அதாவது ஸ்கூல் டியூட்டி வந்து சிம்பிளாக முடிஞ்சுது. அது அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அந்த பையனை கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருது, நம்மளுடைய லைஃப் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு நம்ம அந்த பையனை கொண்டு விடலாம்.
லொக்கேஷன் போட்டு வந்தேன். கரெக்டாக வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடியே வந்து நிறுத்திடுச்சு. அதாவது லொக்கேஷனை வேறு எங்கேயாவது மாற்றி காமிக்குமோ அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இல்லை காமிக்கல. கரெக்டாக ஹோம் லொக்கேஷன் போட்டு செட் பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக கொண்டு ஹோம்லேயே கொண்டு விட்டுருச்சு. சரி வாங்க இப்போ நம்ம அந்த டிரைவர் என்ன செய்கிறாரு என்ன ஏதுன்னு பார்ப்போம். அவரை கொண்டு விடணுமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அங்கே டீ காப்பி குடிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே வழியே இல்லை. ஸ்டவ் இருக்குது, தீ எரியாது. சிலிண்டர் இருக்குது, கேஸு கிடையாது. அதனால் எல்லாத்தையும் இனிமே தான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணணும். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அந்த பையனை விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் எங்கேயாவது டீ சாப்பிட்டுட்டு அதே மாதிரி நாஷ்டா பண்ணுறா இருந்தால் நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நான் ரூமில் போய் பார்த்தேன், அவரை காணலை. அப்புறம் ஃபோன் அடித்து கேட்டேன், எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் வந்து டீ கடைக்கு வந்திருக்கேன் நண்பர் கூட அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வேறு ஏதோ தமிழ்காரன் நண்பர் பிடிச்சிருக்காரு போல இருக்குது. அப்போ என்னப்பா என்னைய விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னா, அப்போ நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீங்கள் கார் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ நம்மகிட்ட வந்து பாருங்க, பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட்டு நம்மள்ட்ட தான் இருக்குது, விசா வந்து நம்மள்ட்ட தான் இருக்குது. ஏன்னா அதே மாதிரி நான் வந்து இந்த சவுதியில் முன்னாடி உள்ள லைசன்ஸ் இருக்குது பாருங்க, அதனுடைய காப்பி இருக்குது. அதெல்லாம் காலாவதியாகி ரொம்ப வருஷமாகி போச்சு. நான் அஞ்சு வருஷம் குவைத்திலலாம் இருந்தேன். அதனால் வந்து இப்போ அந்த காலாவதியான லைசன்ஸ் தான் இப்போ வச்சுருக்கேன். போலீஸ் பிடிச்சா ஃபைன் போடுவாங்க, ஆனால் நமக்கு போட மாட்டாங்க, அது அவங்களுக்கு போட்டுக்கிடுவாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. போலீஸ் பெரிய அளவில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அதனால் நான் வந்து வெளியே வர்றதுனால பாஸ்போர்ட்டு கண்டிப்பாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுமாரி விசா காப்பி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ரெண்டுமே பாக்கெட்டில் தான் இருக்குது. இப்போ அந்த தம்பி லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த இடத்துக்கு வாங்கன்னாரு. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லொ லொக்கேஷன் அனுப்புனதுக்கப்புறம் நம்ம டீ கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பார்ப்போம். அதாவது முந்தானத்து நம்ம வீட்டில் இருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து தூக்கமே கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாகவுமே தூங்கலை. அப்புறம் நேற்று ராத்திரியுமே வந்து லேட்டாக தான் படுத்து நேரத்தோடு எந்திரிச்சாச்சு. இன்னும் தூங்கலை. இனிமேல் தூங்கி நல்லா ஃப்ரெஷ் ஆகி அதுக்கப்புறம் தான் நம்ம முகமே வந்து ஓரளவுக்கு சரியாக வரும். சரி, இப்போ நம்ம டீ கடைக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குன்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த தம்பியை கொண்டு வீட்டில் விட்டுறலாம். அந்த தம்பி நேற்றே வந்து பேக்கெல்லாம் ரெடி பண்ணி ரூமில் வச்சுட்டாரு. அதனால் வந்து பெரிய வேலை இருக்காது, டக்குன்னு எடுத்துகிட்டு உடனே போயிடலாம். பார்க்கலாம்.
தம்பி இந்த ஹோட்டலில் தான் வந்து இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்புனாரு. நம்மளும் வந்தாச்சு. வந்தால் நமக்கு வாய்க்கிற ஃப்ரெண்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லவர்களாக இருக்காங்க. அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அவன் வந்து இன்னொரு ஆளை கூப்பிட்டுட்டு வந்திருக்கான், டிரைவரை கூப்பிட்டு வந்திருக்கான். அவர் வந்து எனக்கு அர்ஜென்ட்டு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அந்த தம்பியும் போயிட்டான் போல இருக்குது. இப்போ வந்து நம்ம இது எந்த ரோடுன்னு தெரியல. அவன் லொக்கேஷன் அனுப்புனான், அந்த ஆளை வந்தேன். அப்புறம் அந்த தம்பி வந்து நாங்கள் போயிட்டோம் அண்ணே, நாங்கள் ஃபோன் அடித்தோம், நீங்கள் எடுக்கலை, அதனால நாங்கள் போயிட்டோம் ஆ அப்படின்னு சொல்லி சொன்னான். கடைசியில் அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம உள்ளே போயிட்டு நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா, அதுக்கப்புறம் இது சப்ஜி. சப்ஜின்னா வந்து காய்கறிலாம் போட்டு செஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் இப்போ சாப்பிட போகிறோம். அந்த பையன் போயிட்டான். நம்ம இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டுட்டு போகலாம்.
நண்பர்களே, சாப்பிட்டாச்சு, திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அதாவது ரெண்டு பரோட்டா சப்ஜி. சப்ஜின்னு சொன்னால் அந்த காய்கறியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் ரெண்டு பரோட்டாக்கு சப்ஜிங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. எவ்வளோ வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா, அந்த சப்ஜி வந்து கறி வந்து கறின்னு சொன்னால் க நீங்கள் மாட்டுக்கறி ஆட்டுக்கறி நினச்சிக்கிடுவீங்க, குழம்புன்னு வச்சுக்கிடுவோம். அந்த சப்ஜி இருக்குது பாருங்க, சப்ஜி வந்து ரெண்டு ரியாலு. ரெண்டு ரியாலுன்னு சொன்னால் அதில் வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து புரோட்டா ஒன்று ஐம்பது பைசா, இங்கே உள்ள பைசாவுக்கு சொல்கிறேன். அப்போது ரெண்டு புரோட்டா ஒரு ரியாலு, மொத்தம் வந்து மூணு ரியாலு. டீ வந்து முதல்ல நான் இருக்கும்போது வந்து ஒரு ரியால் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒன்றரை ரியால்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து நாற்பது ரூபா பக்கம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தம்பி வந்து வீட்டில் போய் ஃபோன் பண்ணார், நீங்கள் வர்றீங்களா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்டுட்டு வாரம்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ டீ குடிக்கிற ஐடியா இல்லை, இப்போ சாப்பிட்டாச்சு பார்த்தீங்களா. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அந்த தம்பியை கொண்டு விடலாம், வாங்க போகலாம். எல்லாம் அவர் வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டார். இப்போ லக்கேஜெல்லாம் வந்து ஏற்றி வச்சாச்சு. அவருக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பை தானா? வேறு இருக்கா? வேறு பெரிய கேஸ் சூட் கேஸ்லாம் கிடையாதா? எடுத்துகிட்டு வரலையா? சரி ஓகே. ஆ அவர் வந்து அதெல்லாம் ஒரு மாதம் வந்து ஒரு மாதம் ஆச்சுங்காரு, பிளாஸ்டிக் பையிலே வேலையை முடிச்சிட்டாரு. சரி, இப்போ அவர் வந்து அவர் இடத்துல கொண்டு விடுவோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு முதல்ல எந்த பிள்ளைய கூப்பிட்டு போகணும் அப்படின்னு கேட்கணும் அவர்கிட்ட. எந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டு ரெண்டாவது எந்த பிள்ளைய கூப்பிடணும் எல்லாம் கேட்டு கேட்டுக்கணும். விவரத்தை கேட்டுட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வயசா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வரலாம். இது எவ்வளோ தூரம் என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கணும். சரி பார்ப்போம். பெட்ரோல் வேறு கம்மியாக போச்சு. அந்த மெட்ராஸ் தம்பி அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போயிருக்கான் விசாரிக்கிறதுக்கு. லக்கேஜெலாம் அங்கே தான் இருக்குது. இது வந்து ஃபோர்த் ரிங் ரோட்டில் வந்தேன், ரொம்ப தூரம் வந்தேன். இப்போ இங்கேருந்து போகணும், அந்த பிள்ளைகளை வேறு எடுக்க போனோம். மணி ஆயிட்டு எவ்வளோ நேரத்தில் போவோம்னு தெரியல. வர்ற வழியெல்லாம் ஒரே டிராஃபிக் தான். பார்ப்போம் என்ன கதைன்ட்டு. தம்பி இறக்கி விட்டாச்சு. அவங்க முதலாளி அம்மா வெளியே வந்தாங்க. அவனுக்கும் நம்மள மாதிரி தான் கொஞ்சம் அரை குறை. ஏன்னா அதுக்கப்புறம் எப்படியோ பேசி கீசி அனுப்பி விட்டாச்சு.
வலதுபுறம் திரும்புக. பின்னர் இடதுபுறம் திரும்புக.
அனுப்பி சேர்த்து விட்டாச்சு. ரூம் சின்ன ரூமும். சம்பளம் இன்னும் பேசலை. இனிமேல் அவங்க பையன் வந்ததுக்கப்புறம் தான் சம்பளம் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எனக்கு ஸ்கூல் டியூட்டியும் கிடையாது, பெரிய அளவில் ஆஃபீஸு அந்த மாதிரி தான் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இனி தம்பிக்கு ஃபோன் தம்பிக்கு ஃபோன் பண்ணிட்டு கேட்டால் தான் தெரியும் என்னன்னு.
இடதுபுறம் திரும்புக. பின்னர் வலதுபுறம் திரும்புக.
பெட்ரோல் போட்டாச்சு பத்து ரியாலுக்கு. ஏன்னா காலியாக போயிட்டு பார்த்தீங்களா.
பில் தேதோ அவர்கிட்ட வந்து பில்லு கேட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ரெண்டாவது ஓனர் பையன்கிட்ட கொடுத்து ரூபாயை வாங்கணும். அந்த பையனை அவன் கொண்டு விட்டதில் வந்து பெட்ரோல் காலியாக போச்சு. ஸ்கூல் போகிற நேரத்தில் ஏதாவது சிக்கல் ஆகிடக்கூடாது, அதனால் பத்து ரியாலுக்கு போட்டேன். பத்து ரியாலுக்கு எவ்வளோ வருது? நாலு லிட்ரு தான் வருது, நாலரை லிட்ரு வருது. சரி, பிறகு அவன் பார்த்துக்கிடுவான். ஒரு லிட்ரு பெட்ரோல் வந்து ரெண்டு ரியால் பதினெட்டு. ஆ ஓகே, ரெண்டு ரியால் பதினெட்டு ஹலாலாக வருது போல இருக்குது. நைன்டி ஒன்று போடுங்க, நைன்டி ஃபைவ் போடுங்க, எது வேணாலும் போடுங்கன்ட்டான். சரி, நம்ம நைன்டி ஒன்னே போட்டாச்சு, பார்ப்போம். அப்படின்னாலும் கம்மியாக தான் இருக்குது. ஓனர் பையனே வந்து பதினஞ்சு ரியாலுக்கு தான் போடுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி பார்க்கலாம், வண்டி போக மாட்டேங்க. ஆ பிள்ளையெல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டில் விட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து சமைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கேஸ் வாங்கிட்டு வருவோம். இது இப்படி கிடந்தால் எப்படி வைக்கும்? எதில் சிலிண்டர் வைக்கும்? இங்கே நான் பின்னாடி தான் வைக்கணும், இதில் வைக்க வேண்டியதான். இப்போ நம்ம வந்து முதல்ல எம்டி சிலிண்டர் எடுத்துகிட்டு வருவோம். எம்டி சிலிண்டரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதாக இருக்குது பாருங்க பன்னு, இதை வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். முட்டையை ரெண்டு முட்டை, வெங்காயம், தக்காளி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கேஸ் வந்து நான் நான் வந்து வாங்கும்போது பதினாலு ரியால் இருந்துச்சு. இப்போ எத்தனை ரியால்னு தெரியலை. ஓகே, வச்சாச்சு. ஆ நம்ம ரூமை பூட்டிட்டு கிளம்புவோம். இதெல்லாம் இனிமேல் பற்ற வைக்கணும். வேலை இருக்குது, ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படியே போயிடும். ஒரு வாரத்துக்கு இந்த கேஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் சமையல் சாமான் வாங்குறது, அடுப்பை ஒதுங்க வைக்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடும்னு நினைக்கேன்.
கேஸ் வாங்குறதுக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. அதை ஆன் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளம்புவோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, இங்கே தான் வந்து கேஸ் கம்பெனி இருக்குது. அதாவது கேஸ் கம்பெனி பக்கத்தில் இல்லை, நம்ம வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேலே வந்து காரை ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். பதிமூணு கிலோமீட்டர் தூரம். அது வந்து ரொம்ப தூரம்னே சொல்லலாம். இங்கே அவங்க லொக்கேஷன் அனுப்பி விட்டது அந்த லொக்கேஷன் தான் அனுப்பி விட்டாங்க. சரி, பதினாலு ரியால் இருந்துச்சு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரியால், கிட்டத்தட்ட ஒம்பது ரியால் கூடி போச்சு. சரி, இப்போ கேஸ் சிலிண்டர் பிரச்சனை முடிஞ்சிட்டு இப்போ சமையலுக்குள்ள சாமான் அது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். வாங்கி எல்லாம் செட் பண்ணிவிட்டு இப்போ தற்சமயத்துக்கு சிம்பிளாக முடிக்கிற மாதிரி முட்டை மட்டும் வாங்கிட்டு, முட்டை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வேறு என்னது உப்பு வேணும், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் அதை மட்டும் தற்சமயத்துக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தூக்கம் வேறு பயங்கரமாக, கண்ணு வேறு கறக்கமாக இருக்குது. அதனால் தூக்கம் முக்கியம், அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. சாயங்காலம் மறுபடியும் அவங்க வேலை கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு ரெஸ்ட் இல்லாத உழைப்பாயிரும். அதனால் இப்போ வீட்டுக்கு போயிட்டு இந்த சமையல் சாமானை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு முடிஞ்சால் படுப்போம், பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வரைக்கும் ஆட்டு சந்தை கோழி சந்தைன்னு போட்டுட்டு இருந்த ஆள் எப்போ போனார், எப்போ டியூட்டியில் ஜாயின் பண்ணார், ஒரு விஷயமும் தெரியலை, தலையும் புரியலை காலும் புரியலை, அப்படி தான் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாட்டு. அதாவது நான் வந்து எப்படி கிளம்பி வந்தேன் அப்படிங்கிறத வீடியோ நான் போடாமல் நான் வந்து டேரெக்டாக வந்து டியூட்டி ஜாயின் பண்ண வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ இருக்குது, இதுக்கப்புறம் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரியும். இது வந்து அதாவது பார்ட்டு ஒன்று போடுறதுக்கு பதிலாக பார்ட் டூவை போட்டேன். பார்ட் ஒன்று வந்து அநேகமாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.